இந்த மாதிரி துணி காய போட்டது நீ ஒருத்தி தாண்டி.
நானாக தான் இருப்பேன்.
உன் பேர் என்னிலேருந்து ஆஷா பானு.
ஆஷா பானு, மெஹரா பானு, உங்க மாதிரி ஆஷா பானு.
எங்க
அந்த டயர் வேணா உருட்டி விளையாடலாமா? வெயிலோடு விளையாடி வெயிலோடு.
சரி வெயிலோடு நேரம் அவங்க அம்மா நீலாம்பரியா மாறி இருப்பா. ம்
கண்டிப்பா அடி தாறுமாறா விழுந்திருக்கும். போச்சு ஏசி, போச்சு போச்சு ஏசி.
ஆத்து விஜி,
அதாவது இங்க இருந்து என்ன தெரியுது இன்னைக்கு? எதுவுமே விளங்கல.
எங்கே கிளம்பிட்ட இவ்வளோ மழையிலையும்?
நானா எங்க தெரியுமா கிளம்பிட்டேன்? வா, அசந்து போயிருவேன். வா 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 வா, எங்க கிளம்பிட்டேன்னு காட்டுறேன். தள்ளு தங்கம்.
அதான் மருதமலைக்கு தான் மழை வருது.
ம் மருதமலை போக ஒரு பிளான் தான் கேன்சல் ஆயிடுச்சு.
ஓ
துணியை போய் காய போட்டு வரேன். மழையில
மழை வருது.
வந்தா வந்துட்டு போகுது, துணி காய போடுறேன். இல்லாட்டி வீட்டுக்குள்ளேயே வச்ச ஸ்மெல் வந்துருமா ஒரு மாதிரி, அதனால போய் காய போடுறேன்.
ம்
அதாவது
அங்கேயே நினைக்கிறேன் மழை வருது.
அல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் நினைப்பாங்க, யாரா இப்ப பைத்தியக்காரி மேக்கப்போட துணி காய போடுறான்னு. என்ன பண்றதுங்க,
மேக்கப் மாதிரியே தெரியலையே.
நேச்சர் இல்ல அங்க இருக்கடா நீ.
ம்
என் நிலமை பார்த்தீங்களா? காலையில மருதமலை கிளம்பணும்னு நினைச்சா இப்படி ஆயிடுச்சு.
நேச்சர் பியூட்டி நல்லா வந்துச்சுப்பா கோயம்புத்தூரில் மழை. டாடா டாடா டா.
இல்லை, அதுவும் நம்மளுக்கேன்னு வந்துருக்கு பத்தியா?
ம்
இல்லை, நம்மளுக்கு இதுதான் இந்த டியூட்டி தான் போகலடா டெய்லியும். இல்லை
ஆமாம்,
போ, எப்படி காய போறது இல்லை, துணி போடுவோம், நம்பிக்கை அதுதானே எல்லாம்.
இவ்வளோ மிஸ்ட்டு பாரு.
நீ நல்லா இருக்குல்ல, கிளைமேட் நல்லா இருக்கு. ஆனால் என்ஜாய் பண்ணுற மூடில் தான் நம்ம இல்லை.
வெளியே போகிறதுக்கு இந்த கிளைமேட் செட் ஆகாது. வீட்டில் இருந்தோம்னா செட் ஆகும்.
ஆமாம், வீட்டில் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கினா நல்லாயிருக்கும். இந்த கிளிப்பு போடுற வேலை அதெல்லாம் பார்க்க மாட்டீங்கல்ல தலைவர்?
என்னமோ சொன்னீங்க, காதில் லைட்டாக தான் கேட்டுச்சு.
உங்க உங்க காதில் லைட்டாக தான் கேட்கும் கேட்கும் வேலை கொடுத்தா லைட்டாக தான் கேட்கும் எப்போவுமே. அப்புறங்க வேற என்ன அடுத்த வேலை?
நான் தான் மழையில் நினைக்கிறேன்.
ஓஹோ, நான் எனக்கு இங்கே வந்துட்டு கொடை பிடிச்சி நிற்கிறாங்க எல்லாரும். இல்லை, இது ஒரு ஷால் போட்டு இது பண்ணுறது உனக்கு பொறுக்கல ஏமா?
ம் எப்போ தான் மழை நிற்கும்? ம் மறுபடியும் புயல் ஆரம்பிச்சிருச்சா?
நம்ம மருதமலை கிளம்பணும்னா புயல்ல இருந்து எல்லாம் ஆரம்பிச்சிருதுமா.
ம் இங்கே பாரு, அந்த ஹில்ஸே தெரில பாரு.
ஏன் நம்ம முருகன் சாருக்கு என்ன பண்ணோம்? ஆமா நல்லா இருக்குல்ல, இப்பெல்லாம் ஊட்டியில பயங்கரமா இருக்கும்ல.
வா, இங்கே இதுவே ஊட்டி மாதிரி தான் இருக்குது.
நீ இப்படி சொல்லி சொல்லி டேக்கா கொடுத்துறேன்ன. இதுவே ஊட்டி, இதுவே கொடைக்கானல்.
மா இப்படி போமா, மெயின் ரோடு இங்கே வருமா?
ஆ
பஸ்ஸு நிறையா போயிட்டுருக்கும், ஊட்டி பஸ்ஸு.
போயிட்டு இருக்கோம்.
அதில் ஏறினா நேராக போய் ஊட்டிலே இறக்கி விடுவாங்க.
இல்லைண்ணே, இனிமேல அப்படிதான் கிளம்பணும் போல. இனிமேல அப்படிதான் கிளம்பணும். எதிர்பார்த்து வேஸ்ட்டு. இனிமேல அப்படிதான் கிளம்பணும்.
சொல்லிகிட்டே தான் இருக்க, செய்ய மாட்டேறியே.
செஞ்சு செஞ்சுட்டா
அது உன் இஷ்டம்.
செஞ்சுட்டா நீ ஏன் பர்மிஷன் கொடுத்துட்ட? அப்புறம் எனக்கு என்னம்மா?
ஆமாம்மா, எனக்கும் போர் அடிச்சிருச்சுமா.
அதுக்காக தாங்கள் கூற வருவது போர் அடிச்சனால
இல்லை, நீ ஆசைப்படுற மாதிரியே இருந்துக்கோ.
இல்லைம்மா. நான் ஆசைப்படுறதுக்கும் உனக்கு போர் அடிக்கிறதுக்கும் என்னன்னு கேட்குறேன். புரியலையே, எங்க இடிக்குது?
ட்ரிப்பு போய் போர் அடிச்சிருச்சுன்னு, வேற ஒன்றும் இல்லை.
ஓ ட்ரிப்பு எஸ்கேப் ஆயிட்ட ஒரு பதில் சொல்லி.
ம்
இப்போ அது பறந்துச்சுன்னா நீ அடி வாங்கிடுவ. கிளிப்பு கூட போடாம இருக்க, கீழே விழுந்துச்சு துணி அடிதான் உனக்கு.
பறக்காது பறக்காது பறக்காதுமா.
அப்புறம் இன்னைக்கு என்ன சமையல்?
தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி துணி காய போட்டது நீ ஒருத்தி தாண்டி.
நானாக தான் இருப்பேன். இல்லை, இன்னைக்கு என்ன சமையல் தெரியுமா நம்ம வீட்டில்?
உன் பேர் என்னிலேருந்து ஆஷா பானு.
ஆஷா பானு, மெஹரா பானு, இந்த மாதிரி ஆஷா பானு நல்லா இருக்கா?
எங்கே ஆஷா பானு? ஆ நைஸ்.
ஏமா இன்னைக்கு என்ன சமையல் நம்ம வீட்டில் தெரியுமா? ஸ்பெஷலு
ஆ
என்ன ஸ்பெஷல் தெரியுமா?
ஆ தெரியும்.
என்னது
இன்னைக்கு
இன்னைக்கு?
இன்னைக்கு
இன்னைக்கு தான் என்ன
அந்த ஆன்ட்டி
ஆண்டியா?
ஆன்ட்டி தானே?
நீ அங்கிள் தானே? நீ அங்கிளா இருந்தா நான் ஆண்டிடா. என்ன சொல்லு?
நீ ஆன்ட்டி ஆனா நான் அங்கிள் ஆகிட்டேன்.
நீ அங்கிள் ஆனால தான் நான் ஆன்ட்டி ஆனேன். இல்ல உனக்கு ஒய்ஃப் ஆனனால தான் நான் ஆன்ட்டி ஆனேன். இது நல்லா இருக்குல்ல? சரி சொல்லுங்க.
தெரிலமா என்னன்னு.
இன்னைக்கு என்ன தெரியுமா? வெறும் ரசம், நல்லா மிளகு போட்டு ரசமும் துவையலும், அவ்வளோதான். ஓகே, சாப்பிட்டுட்டு பேசாம நல்லா தூங்கி எந்திரிப்போம் இன்னைக்கு.
சூப்பராக இருக்கும். ம் ம் மழை நின்றுச்சுன்னா கிளம்பிடலாம் மருதமலைக்கு.
ரெஸ்ட்டு சரியா? நின்னாதானே?
நின்று நின்றும்.
இதுக்கு மேல எனக்கு நம்பிக்கை இல்லைம்மா.
இருந்தாலும் மனசாட்சியே இல்லைம்மா அந்த கோயம்புத்தூர் கிளைமேட்டு. ஆ
இது நம்ம போகக்கூடாதுன்ட்டு மழை வந்துச்சு பத்தியா?
ம்
அங்க இருக்கு சும்மா கடைசி ஹாய்டா கடைசி.
ஹாய்.
அதுதானே அப்பனே தான், அப்பனே தான் ஊட்டின்ட்டான்.
ஊட்டியில் இருக்கிற மாதிரியே இருக்குல்ல.
அவனை குளிச்சுட்டு வர சொன்னேன்ல விஜய், குளிக்க சொன்னேனா இல்லையா அம்மா?
சரணுன்னா குளிக்கல.
குளிர்தாம்மா.
நான் உன்னை ஃபர்ஸ்ட் உன்னை கேட்குறேன், அவன அவனை கோத்து விடாத. நீ
வீடு டெய்லியும் குளிக்கிறானுங்களா? சண்டே ஒரு நாள் லீவ் விட்டுறலாம், பாவம் தானே அவனுங்களும்.
நைட்ல குளிக்கிறேன்ல, மலையில குளிக்கிறேன்ல,
பாரு
ம்
மலையில குளிச்சாச்சு, அவ்வளோதான், இனிமேல் குளிக்க முடியாது,
மலையில குளிக்கிறான். இது நல்லா இருக்கே இந்த போங்கு கேம் எல்லாம்.
டெய்லி ஸ்கூலுக்கு ஏழு மணிக்கெலாம் கிளம்பிடுவாங்க.
பாரு இப்ப பாருங்க, அப்பனே தான்.
ம்
விஜய் இது கொஞ்சம் கீழே வைமா.
வைக்க முடியாது.
தலைவரே.
அதானே தலைவர் திமிங்கலம் தானுங்க.
என்ன செப்பலே போடல?
ஆமாம்
சரி.
சரி
ஏய் சண்டப்பா இங்க காட்ட, இங்க பாருங்க, ஒரு பள்ளி தெரியாம உள்ள போயிடுச்சு.
ஆமாம், அது உள்ளே போய் இறந்துருச்சு.
எலும்பு பாருங்க, எலும்பு.
அது எப்படியோ உள்ளே போய் மாட்டிக்கிச்சு.
ஆமா, உள்ள போய் மாட்டி செட்டுருச்சு.
ம்
கண்ணே இல்லை பாரு, எலும்பாயிடுச்சு.
சரிடா, ஊட்டி சுத்தி பார்த்தாச்சு.
ம் ம் அஷா, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பிளான் பண்ணால் விளங்காதுன்னு அர்த்தம்.
நான் ரெசார்ட் உள்ள போக போறேன் இப்போ. நீ வரையா ரெசார்ட்டுக்கு? விளங்கலை, ஒன்றும் விளங்கலை. இனிமே டக்குன்னு கிளம்புறோம், டக்குன்னு போயிட்டு வந்துடுறோம். அதுதான் விளங்குது, வேற இதெல்லாம் ஒன்றும் விளங்கலம்மா.
ஆமாம். ஏய், கொஞ்சம் மழை நிற்கிற மாதிரி தெரியுது.
ம் நமக்கு உடனே தெரிஞ்சிடும் நிற்கிற மாதிரி. அங்கே பாரு ரெண்டு புறா,
இல்லை, இந்த மலையில் அவ்வளோ பெரிய ஹில்ஸே காணோமே.
டேய் ரெண்டு புறா பெரும் மலையில் நனைஞ்சிட்டு இருக்கு.
ஆ
ஐயோ பறந்துருச்சு. உங்ககிட்ட சொன்ன அடுத்த நிமிஷம் பறந்துருச்சு.
மைனாமா?
ஓ உங்ககிட்ட ஏதாவது உண்மையா சொல்ல முடியுதா?
மைனா மைனா நெஞ்சுக்குள்ள வம்பா பண்ணுற.
என்ன இது? இது சாலா இல்லைன்னா இது என்னன்னே தெரியல.
என்ன இது?
நீ எப்படி கட்டிக்க?
பேசாம ஆட்டோல போயிட்டு வந்துடலாமா?
என்னம்மா எதை தொட்டாலும் ஜில்லுன்னு இருக்கு.
ஆட்டோல
ஆட்டோலாம் இப்ப வராது, மழை வந்துட்டு இருக்கு. ஆட்டோ இப்போ வருமா?
ஆட்டோல போயிட்டு வந்துடலாமா?
ஆட்டோ வராது இப்போ, மழை வருதுல.
இருமா, இப்போ நின்றுமா மழை? என்ன அவசரம், போகலாம். சண்டே தானே,
ஏன் முருகன் இப்படி பண்றாரு? ஏதோ கோவமா? நீ ஏதாவது நேர்த்தி கடன் ஏதோ வச்சிருக்கியா?
எல்லாம் நன்மைக்கே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஒருவேளை நீ வீட்டுக்கு ஓட்டலையா?
அம்மா என்னம்மா மழை ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு.
சரிம்மா, அடுத்த வேலை ரசத்துக்கு தக்காளியை கரைக்கிறது வேறையா? வேற வழி இல்ல, வேற வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல. இன்னைக்கு வெறும் வீட்டுல உட்கார வேண்டியதுதான், வேலையே செய்ய வேண்டியதுமா. அந்த டயர் வேணா உருட்டி விளையாடலாமா? வெயிலோடு விளையாடி
அடி
அதுக்கு குச்சி வேணும்.
வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம்
வெயிலோடு வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
ஊட்டலாமா?
போட்டோமே, அந்த மாதிரி.
ஏ இல்ல இல்ல இல்ல, ரோட்ல தள்ளு தள்ளு.
உருட்டுமா, உருட்டு உருட்டு.
எனக்கு பயமா இருக்கிறோம்.
ஆத்து விஜி,
போச்சு ஏசி, போச்சு போச்சு ஏசி.
நேரம் கிளைய ஸ்லிப்பாக இருக்கும்.
சொன்ன கேக்குறது இல்ல, சொன்ன போ, போய் குளிக்க போ.
போ.
மழையில குளிக்கிறாராமா இவரு.
ம்
கிளம்பு கிளம்பு போ.
ஓ, செப்பலை கழட்டிட்டு ம்
அடிப்படல ஒன்னும் ஆகல, ஜஸ்ட் லைட்டா ஸ்லிப் ஆயிருக்கு அவ்வளவுதான். விஜய் அம்மா பாரு, விஜய் அம்மா பாரு,
வா, வாஷ் பண்ணிட்டு போ. இங்கே வா, இங்கே வா, காலை வாஷ் பண்ணிட்டு போ.
விஜய் அம்மா பாரு.
ஓகே ஓகே, நல்லா தான் இருக்கான்.
சரி, வந்ததுக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு
கண்டென்ட் ப்ரோமோ போட்டோ நீ தான்டா இன்னைக்கு.
நல்லாக்கா வாஷ் பண்ணு.
கழுவு கழுவுடா, காலை கழுவுடா, இதுதான்.
ம் இல்லை, இதே நீ ஒரு இடத்துக்கு வெளியெல்லாம் கிளம்பி நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி விழுந்திருந்தீங்கன்னா இந்நேரம் அவங்க அம்மா நீலாம்பரியாக மாறி இருப்பா. ம்
கண்டிப்பா அடி தாறுமாறா விழுந்திருக்கும்.
ம்
அதாவது இதுல இருந்து என்ன தெரியுது, இன்னைக்கு எதுவுமே விளங்கல. இதுக்கு மேல நான் வரலப்பா, நான் கிளம்புற வீட்டுக்கு.
அம்மா என்னம்மா இருக்க இருக்க இங்கே பாரும்மா, இருட்டாயிட்டே இருக்குமா.
நான் போய் இல்லடா இல்லைங்க, இங்க பாரு, இங்க பாரு, நான் போய் இந்த கண்ணி நைட்டி போடுற ஒன்றும் விளங்கல.
ஆ அங்கே பாரு. ம்
மழை வந்துச்சு ஃபர்ஸ்ட் அறிகுறி, ரெண்டாவது அறிகுறி கீழே வழுக்கி விட்டு விழுந்தோம்.
இதான் நைட்டியோட கிளம்பிடலாம்.
வேலையை பாரு, என்னை பார்த்து எப்படி இருக்கும் உனக்கு? நைட்டியோட கிளம்புறதாம்மா.
ஆஷா பானு,
ஐயோ சாமி, இப்ப என்ன அடுத்தது வழுக்கி விட்டு விழுக போற? இப்ப எதுக்கு அங்க ஏறிட்டு இருக்க?
எதுக்குமா உனக்கு இந்த சர்க்கஸ் வேலையெல்லாம்? ம் ஏதாவது ஒன்று அடிபட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? சரி, துணி காயப்பட்டாச்சா?
என்ன நீ விழுந்ததுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
நீ தானே தள்ள சொன்ன.
நான் என்ன தள்ளி அதை ஓட்டுடான்னு அப்படி வழுக்கி விட்டு விழுடான்னு சொன்னேன். டயரை போய் கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க.
எனக்கு ஒரு வேலை இல்லை, அப்படியே கிடக்கட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஏன் உன் பையன் தானே அங்க போட்டிருக்கான். என்ன சந்துரு எடுமா?
நான் எடுக்க போய் இல்லை, நம்ம எடுக்கணும், நான் வலிக்குட்டு விழுகணும், அதை நீ பார்த்து சிரிக்கணும். ஆ
அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் நாங்கள் நினைப்பேனா?
ம் விழுகிறதுக்கு முன்னாடியே இப்படி சிரிக்கிறியே, விழுந்தா
சத்தியமா சிரிப்பா எடுக்க முடியாது.
ஆ என்ன ஒரு நல்ல எண்ணம்.
இல்லம்மா, தயவுசெய்து எடுத்துருமா. அந்தந்த இடத்துல அந்தந்த பொருள் இருக்கணும், எடுத்துட்டு போ.
ஏ நீ எடு. வேணாம் வேணாம் சாமி, நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன்.
எடுக்கிறேங்க, வா தள்ளு.
எதுக்கு வம்பு? ஏய் வழுக்குதுமா,
வழுக்குதுன்னு என்னை சேர்த்து இழுத்து விட்டுறாரு.
கால் படுது பாரு.
இதெல்லாம் தூக்கணும்.
ட்ரெஸ்ஸில் ஏமா அழுக்கு பண்ணுற?
ட்ரெஸ் அழுக்காது, அழுக்காது. அழுக்கானா நான் தானே துவைக்க போறேன். அப்புறம் என்ன ஃபீலிங்கு, என்ன ஃபீலிங்கு?
கையில் ஏதாவது வைக்க போகிற? போட்டு இப்படின்னு திணிச்சு விடுவ, சுவிட்சை போடுவ.
எல்லார் வீட்லயும் அப்படிதான் சுவிட்ச் போடுறதா திணிப்பாங்க.
ஆ ஆ
அப்புறம் சட்டையில அந்த அழுக்கு போறதெல்லாம் எப்படி? அப்புறம் ப்ரஷ்ஷை போட்டு தேய்க்கிறது இல்ல.
அது தொலைக்கிறது இந்த மாதிரி வச்சு தொலைச்சு.
சரி வா, நீங்கள் நம்ம கோயிலுக்கு போகணும்னு எழுதலை போல்.
என்னைக்குதான் எழுதியிருக்குன்னு தெரியலப்பா. நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம்னு நினைச்சாலே எதுவுமே நடக்க மாட்டேங்குது.
இவ்வளோ இருட்டாக இருக்குது.
நீ வேற வெந்த புண்ணுலயே விரல பாய்க்கிற மாதிரி இருட்டா இருக்கு இருட்டா இருக்கு. இன்னும் நீ சொல்லு.
இந்த பக்கம் வாமா, மறுபடியும் விழுந்து தொலையாத.
இல்ல இவனுங்க சாபம் தான் நினைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் நூறு தடவை கேட்டான், எங்க போற எங்க போற எங்க போறேன்னு. ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்.
சரி, திருப்பி எங்க போற எங்க போற?
போல எங்கேயும் கிடையாது, வீட்டுலதான். சந்தோஷமா? ம்.
சரி, சந்தோஷம் இல்லை, ஜாலியா வீட்டுல இருக்கு.
சரி, சப்போஸ் போகிற மாதிரி இருந்தால் கன்டினியூ பண்ணுவோம்,
ஓ உனக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு பத்தியா?
இல்லாட்டி இதோட என் பண்ணிக்கலாம்.
வேற லெவல்ரா.
ஏய், நோ
என் என் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை, முடிஞ்சுச்சு. Bye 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 bye.
Bye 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 bye.
நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆமா, அப்படியே நீ வந்துட்டு உன் வேலையை பார்த்துக்க.
Until then, bye from ashachandru Vlogs.
Bye.